டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நேற்றைய நியூஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நிதி இல்லை, அதனால வந்து டிஆர்பி சைட்லேருந்து வரக்கூடிய எந்த ஒரு கால்பருமே வந்து வராது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஒரு நியூஸ் வந்து பார்த்துருப்போம். நிறையா டீச்சர்ஸ் வந்து நம்முடைய அகாடமிக்கு வந்து சார் இது வந்து உண்மையா இல்லையா, இப்போ நாங்கள் படிக்கவா வேண்டாமா, கால்பர் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்கொயரி பண்ணிகிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி நம்ம நம்முடைய எஜுகேஷன் மினிஸ்டர்கிட்ட வந்து கேட்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ரூமர் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போது இதன் அடிப்படையில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், படிக்கணுமா வேண்டாமா, கால்பர் வருமா வராதா, சிலபஸ் மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி நிறையா கன்ஃபியூஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ளேயே வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. எப்போதுமே வந்து நிறையா வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் வந்து நெகட்டிவிட்டியாக வந்து நடக்கு அப்படின்னா நம்ம தான் வந்து பாசிட்டிவிட்டியாக வந்து இருக்கணும். அதை விட்டுட்டு அந்த நெகட்டிவிட்டியோடு சேர்ந்து நம்மளும் நெகட்டிவிட்டியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து வெற்றியாளர் வந்து கிடையாது. அதே மாதிரி ஒரு குளம் இருக்குது அப்படின்னா அந்த குளத்துல நம்ம வந்து ஒரு கல்லை தூக்கி எறிதோம், நம்ம கல்லை தூக்கி எறிஞ்சோம் அப்படின்னா அந்த குளம் வந்து கலங்கிரும், கரெக்டாக. ஆனால் நம்ம நினச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து ஃபஸ்ட் இருந்த மாதிரி பியூராக வந்து மாறுமா? மாறாது. அந்த குளம் நினச்சா மட்டும்தான் வந்து அதுக்குன்னு ஒரு சில டைம் எடுத்து நேரம் எடுத்து கலங்கின நீரை கரெக்டாக அந்த தூய நீராக வந்து மாற்ற முடியும். அதுக்காக வந்து நம்ம வந்து மாற்ற முடியாது. அதே மாதிரி தான் நம்மளை சுற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நெகட்டிவிட்டியாக ஒரு இன்ஃபர்மேஷன் வருது அப்படின்னா அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து கலங்கக்கூடாது. நம்ம எப்போதுமே வந்து தூய நீராக மட்டும்தான் வந்து இருக்கணும். அதே மாதிரி இப்போ ஒரு எக்ஸாம் டிலே ஆகுது அப்படின்னா அது வந்து நமக்கு தான் வந்து பெட்டர். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலர் வந்து சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, ஒரு சிலர் வந்து இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, ஒரு சிலர் வந்து இப்போ தான் டெட்டு அதாவது பிஎடு லாஸ்ட் செம் வந்து எழுதிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து இதுதான் வந்து லாஸ்ட் சான்ஸாக இருக்கும். ஸோ இப்போ வரக்கூடிய எக்ஸாம் எக்ஸாம் அட்டன் பண்ணால் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருக்குது, ஒவ்வொரு கிரிட்டிக்கல் இது வந்து இருக்குது. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம தான் வந்து நல்லா ஹேண்டில் பண்ண வந்து தெரியணும், சரியா? அதே மாதிரி நிதி இல்லை, அப்போ டிஏ டிஆர்பிக்கு மட்டும்தான் வந்து நிதி இல்லையா, ஏன் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து நிதி இருக்கா, டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு வந்து நிதி இருக்கா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கொஸ்டின் வந்து கேட்கிங்க. ஸோ ஒவ்வொரு போர்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு லாட் ஆஃப் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும். ஒரு எக்ஸாம் கால்பர் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து சும்மாலாம் வந்து கால்பர் பண்ண முடியாது. அதுக்குன்னு சொல்லி நிறையா ப்ராசஸ் இருக்குது, நிறையா இது இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரா அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்போ டிஆர்பி சைட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம தகுதிப்படுத்திக்கிறணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டிஆர்பி கிட்ட வந்து நம்ம என்கொயரி பண்ணும்போது டெட் எக்ஸாம் வந்து ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறமா வந்து PGTRB நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ டெட் எக்ஸாம் வருது அப்படின்னா டெட் எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தோம்னா சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போமா? பண்ணியிருக்க மாட்டோம். ஏதாவது ஒரு சிலர் மட்டும்தான் வந்து கம்ப்ளீட் பண்ணி ரெடியாக இருப்போம். மீதி எல்லாருமே வந்து படிக்க புக்கு தூக்குவோம், ஏதாவது ஒரு சம்திங் ஒர்க் வரும், இல்லைனா ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்கும், கையில் கை குழந்தை இருக்கும், படிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும், ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும், ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதனால கால்பர் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டாம். கண்டிப்பாக வந்து கால்பர் வரும். எல்லாமே வந்து பாசிட்டிவாக மட்டும் நினைங்க. நீங்கள் நெகட்டிவாக நினச்சிங்க அப்படின்னா அது நெகட்டிவாக மட்டும்தான் முடியும். ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான். நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும். நீங்கள் நெகட்டிவாக வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது நெகட்டிவாக மட்டும்தான் முடியும். ஸோ என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தில் வந்து அனுபவப்பட்டிருப்பீங்க. அதனால நெகட்டிவாக வந்து நீங்கள் வந்து திங்க் பண்ண வேண்டாம், பாசிட்டிவாக மட்டும் திங்க் பண்ணுங்கள். அதே மாதிரி சார் PGTRB எக்ஸாம் வந்து எப்போ கால்பர் வரும்? PGTRB எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கால்பர் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் மூவாயிரம் வேகன்சி பக்கமே வந்து நமக்கு PGTRB எக்ஸாமுக்கு வந்து வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. ஏன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா கால்பர் வந்ததுக்கப்புறமா படிச்சுக்கலாம், சிலபஸ் வந்ததுக்கப்புறமா படிச்சுக்கலாம், நம்ம மேஜரில் வந்து எவ்வளவு வேக்கன்சி இருக்குது அதை பார்த்துட்டு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வந்து ஒரி பண்ண வேண்டாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நீங்கள் டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணாலும் ஒரு வேக்கன்சி தான் தேவை, நீங்கள் PGTRB எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணாலும் ஒரு வேக்கன்சி தான் தேவை. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க, தயார்படுத்திக்கோங்க. அதை த அதை விட்டுட்டு தயார்படுத்தாமல் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க அப்படின்னா அந்த பயத்திலேயே வந்து பாதி சிலபஸ் வந்து படிக்க முடியாமல் போயிடும், படித்ததை ரிவிஷன் பண்ணாமல் போயிரும் போயிடுவோம். அதே மாதிரி ஒரு கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட்டு போட்டு பார்க்காம போயிடுவோம். ஸோ இந்த மாதிரி நிறையா கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் டெஸ்ட் ஸ்டேட்டஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். சரியா? அதனால பயப்படாமல் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களா? தாராளமாக ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். பேப்பர் ஒன்று எலிஜிபிளா, பேப்பர் டூ எலிஜிபிளா? பேப்பர் டூ ஒன்று அப்படின்னா அதுக்கான சிலபஸ் பாருங்கள், அதுக்கான டெஸ்ட் பேஜ் வந்து ஜாயின் பண்ணுங்கள், அதை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். பேப்பர் டூ அப்படின்னா அதை சிலபஸ் பாருங்கள், அதுக்கான டெஸ்ட் பேஜ் பாருங்கள், அதுக்கான மெட்டீரியல் பாருங்கள், அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் சார் நான் வந்து எம்எஸ்சி பிஎட் இருக்கேன், எம்ஏ பிஎட் இருக்கேன், எம்காம் பிஎட் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, PGTRB எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஸோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதாவது நம்ம கனவு நோக்கி போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கனவுக்கு நம்ம அர்ப்பணிக்க தயாராக இருக்கணும். அதை விட்டுட்டு நான் எந்த ஒரு அர் அர்ப்பணிப்புமே வந்து பண்ண மாட்டேன், நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன், படிக்க மாட்டேன், டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். ஸோ அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் இழக்கணும். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானது உங்களை தேடி வரும். சரியா? ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா PG-TRB எக்ஸாமில் பாஸ் பண்ணி நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்? சிலபஸ் பார்க்கணும், ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கணும், ஸ்கூல் புக்கு படிக்கணும், சிலபஸ் வைஸ் வந்து யூஜி PG ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே படிக்கணும், டெஸ்ட் போட்டு போட்டு பார்க்கணும், ரிவிஷன் பண்ணணும், படித்ததை திரும்ப படிக்கணும். இது எல்லாம் பண்ணாதான் இந்த அர்ப்பணிப்பு எல்லாமே நீங்கள் பண்ண ரெடியாக இருந்தால் மட்டும்தான் வந்து டீச்சர் வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் எப்போதும் போல் நார்மலாக இருப்பேன், எல்லாமே என்னைய தேடி வரும் அப்படின்னா எப்படி வரும்? ஏன்னா இது வந்து காம்படிஷன் காம்படிட்டிவ் எக்ஸாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஈஸியாக வந்து உங்களை தேடி எதுவுமே வராது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா எஃபோர்ட் போட்டு ஃபாலோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு ஈஸியாக வந்து படித்து முன்னேற முடியும். அதே மாதிரி கால்பர் வந்து வருமா வராதா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரி பண்ண வேண்டாம். எப்படினாலுமே வந்து வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது, கால்பர் வந்து வந்து தான் ஆகும். சரியா? அதை பற்றி நீங்கள் எந்த ஒரியுமே பண்ண வேண்டாம். ஏன் கால்பர் பண்ணாமல் எங்கே போக போகிறாங்க? கொஞ்சம் டிலே ஆகுது அவ்வளவுதான். அதுக்காக வந்துட்டு கால்பரே வராது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டாம். கொஞ்சம் டிலே ஆகுது அவ்வளவுதான். அது எல்லாமே நம்ம நன்மைக்கு தான். ஏன்னா நமக்கு படிக்க நிறைய டைம் இருக்குது, அதை யூஸ் பண்ணி படிக்க இது பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து கால்பர் டிலே ஆகுது அப்படின்னா நம்ம படிச்சது எல்லாமே வேஸ்ட்டாக போயிருமோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணுவீங்க. அது எதுவுமே வேஸ்ட்டாக போகாது. படிச்சது எதுவுமே என்றைக்குமே வேஸ்ட்டாக போகாது. ஸோ படிக்க டைம் கிடைச்சிருக்கு, படிச்சது திரும்ப படிங்க, இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. நூற்றி ஐம்பது மார்க் இருக்குது அப்படின்னா நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் எடுக்க பாருங்க. இல்லைன்னா நூற்றி நாற்பத்தொம்போது மார்க் எடுக்க பாருங்க. எப்போதுமே வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து ஒரு படிக்கிற பையன் என்ன பண்ணுவான், எனக்கு வந்து எக்ஸாம் எக்ஸாம் டிலே ஆச்சு அப்படின்னா பரவாயில்ல, எனக்கு வந்து எக்ஸாம் டிலே ஆயிருக்கு, நான் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுக்க நான் தயாராக போகிறேன் அப்படிமா. என் எதுவுமே படிக்காமல் இருக்க என்ன பண்ணுவான், பரவாயில்ல எனக்கு படிக்க டைம் கிடைச்சிருக்கு, நான் ஜஸ்ட் பாஸ் ஆகாது ஆகணும், அதுக்காக நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ணுவான். அரைங்குறமா படிச்சா என்ன பண்ணுவான், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பான். கடைசி பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணாமல் போயிடுவான். அதனால படித்தவங்க இன்னும் பெட்டராக படிங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க இன்னும் பெட்டராக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண ரெடி ஆகுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசிக்கான டேட்டா பேஸ். ஓகேவா? அதை விட்டுட்டு சார் அந்த யூடியூப் சேனலில் வந்து இப்படி சொல்கிறாங்க, இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இப்படி சொல்கிறாங்க, நான் வந்து படிக்கவா வேண்டாமா, என்னோட ரிலேஷன் சர்க்கிளில் வந்து பேசாமல் ப்ரைவேட் ஸ்கூலுக்கே வந்து வேலைக்கு போங்க, இந்த மாதிரிலாம் வந்து என்னைய வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரி பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து காதை ரெண்டு காதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பசிக்கு அப்படின்னா யார் சாப்பிடணும்? நீங்கள் தான் சாப்பிடணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு பசிக்கு அப்படின்னா நீங்கள் தான் சாப்பிடணும். அதனால அதை மைண்டில் வச்சு மற்றவங்க சொல்கிறதெல்லாம் வந்து காதில் ஏற்றாமல் மண்டைக்கு ஏற்றாமல் நம்ம படிக்க மட்டும் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி படித்து முன்னேறலாம். அதை விட்டுட்டு சோசியல் மீடியாவில் சொல்கிறத யூடியூப் சோசியல் மீடியாவில் சொல்கிறத மண்டையில் ஏற்றிக்கிட்டு, கூட ஒர்க் பண்ணுறவங்கள ஒர்க் பண்ணுறவங்க ஏதாவது சொல்லுவாங்க அதை மண்டையில் ஏற்றிக்கிட்டு, ரிலேஷன் சர்க்கிளில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஏதாவது சொல்லுவாங்க அதெல்லாம் மண்டையில் ஏற்றிக்கிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம சாக்கடையாக போயிடுவோம். அதனால இது எதுவுமே வந்து மண்டையில் ஏற்றாமல் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். கால்பர் வந்து கண்டிப்பாக வரும். அது டெட் எக்ஸாம் இருந்தாலும் சரி தான், PG TRB எக்ஸாம் இருந்தாலும் சரி தான், பாலிடெக்னிக் லெக்சரர் எக்ஸாம் இருந்தாலும் சரி தான். சரியா? அதனால படிக்கிற வேலையை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா பெட்டராக வந்து இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா எக்ஸாமுக்குமே வந்து நம்ம அட்வான்ஸாக ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதை விட்டுட்டு நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து அட்வான்ஸாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டோம். கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம். அதுக்கு அதே மாதிரி ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ண மாட்டோம். ரிவிஷன் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ண மாட்டோம். ஸோ வெற்றியாளர் தோல்வியாளர் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே நான் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெற்றியாளர் வந்து ரிவிஷன் கரெக்டாக பண்ணுவாங்க, படித்ததை திரும்ப திரும்ப படிப்பாங்க, டெஸ்ட் பேஜ் போட்டு போட்டு பார்ப்பாங்க, ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு கன்சிடென்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுவாங்க. தோல்வியாளர் என்ன பண்ணுவாங்க, ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆடிக்கு ஒருக்க அமாவாசை அமாவாசைக்கு ஒருக்க வந்து எடுத்து பார்ப்பாங்க. அவங்க வீட்டில் ஏதாவது ப்ரெஷர் கொடுத்தா மட்டும்தான் வந்து புக்கை திருப்பி பார்ப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, அதனால தான் வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி யூடியூப்ல எவனாவது வீடியோ ஒரு மோட்டிவேஷன் வீடியோ கொடுத்துருப்பான், அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இங்கே வந்து படிக்க வருவாங்க. ஸோ இப்படி இருந்தால் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எப்போதுமே வந்து நம்ம வெற்றி அடைகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்று கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், இன்னொன்று கன்சிடென்சியாக இருக்கணும், மூணாவது படித்ததை திரும்ப திரும்ப படிக்கணும், படிக்கிறதையும் படிக்க ட்ரை பண்ணணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ கால்பர் வந்து கண்டிப்பாக வரும். மனம் தளராமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்மக்கிட்ட படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டும் சரி, வேற ஒரு அகாடமியில் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டும் சரி, வீட்டில் இருந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டும் சரி, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.